அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் சசீந்திரன் பேசுகிறேன். இன்னைக்கு சீரடி சாய்பாபாவை யாரெல்லாம் வீட்டில் வச்சோ இல்லை கோயிலில் போயோ வழிபடலாம், வழிபடக்கூடாதுன்னு பார்ப்போம். பொதுவாகவே நாம் வணங்கக்கூடிய கடவுள்களாக இருந்தாலும் சரி, இல்லை கடவுளுக்கு நிகராக இருக்கக்கூடிய மகான்களாக இருந்தாலும் சரி, நம்மளோட தேவைகளுக்காக மட்டும் அவங்கள கோயிலில் போய் வழிபட்டு வர்றது நமக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். நாம் வழிபடக்கூடிய கடவுள்களுக்கு பின்னால் 9 கிரகங்களை இயங்கிக்கிட்டு இருக்கிறதால எந்த கடவுளையுமே வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. அதே நேரத்தில் நம்ம தேவைகளுக்கு தகுந்தா போல தான் கடவுள்களை வழிபடணும். யாரோ ஒரு கோடீஸ்வரன் இந்த கடவுளை வழிபட்டு தான் கோடீஸ்வரன் ஆனான்னு நாமளும் போய் அந்த கடவுளை வழிபட நினைக்கிறது நமக்கு எப்போவுமே நல்ல பலன்களை கொடுக்காது. நமக்கும் அந்த கடவுளுக்கும் எந்த மாதிரியான தொடர்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தா போல் அந்த கடவுளை நாம் விருப்ப கடவுளாவோ அல்லது நம்ம பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய பரிகார கடவுளாவோ ஏற்றுக்கிட்டு வழிபட்டோம்னா வாழ்க்கையில் நாம் எந்த கடவுளையுமே குத்தம் சொல்ல வேண்டிய அவசியமும் இருக்காது, மதம் மாற வேண்டிய சூழ்நிலையும் உருவாகாது. நம்ம இந்து மதத்தில் 1000 கடவுள்கள் இருந்தாலும் மகான்களுக்கும் சித்தர்களுக்கும் எப்போவுமே சக்திகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால் அவங்கள வழிபடுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமாக தேர்ந்தெடுத்து வழிபடணும். இப்போது கடக லக்னத்துக்கு பார்ப்போம். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பாபாவை வழிபட்டால் எந்த மாதிரியான பலன்கள் பாபாவினால் ஏற்படும்னு பார்ப்போம். கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவி மூலமாகவோ தொழில் பார்ட்னர் மூலமாகவோ எந்த விதமான முன்னேற்றமும் பாபாவை வழிபடும்போது ஏற்படாது. உங்களுக்கு ஜாதகத்தில் மனைவி மூலமான முன்னேற்றத்துக்கு அமைப்பு இருந்தாலும் நீங்கள் பாபாவை வழிபட்டு வந்தீங்கன்னா அது தடைப்படும். அடுத்தவங்க கூடவும் மனைவி கூடவும் வாக்குவாதங்கள் அதிகமாக ஏற்படும். திருமண வாழ்க்கையிலையும் சரி, அடுத்தவங்க மேலே வைக்கிற நம்பிக்கையிலையும் சரி ஏமாற்றங்களை அதிகமாக சந்திப்பீங்க. ரெண்டாவது திருமணத்துக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா திருமணத்துக்கு வரன் அமையாது. அதே மாதிரி யாராவது ரெண்டாவது திருமணம் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த வாழ்க்கையிலையும் பாபாவை வழிபடுறதுனால பிரச்சனைகள் அதிகமாக வரும். பாபாவை வழிபடுறதுனால எப்போவுமே வேலை சிறப்பாக இருக்கும். வேலையினால் எந்த பிரச்சனையுமே வராது. ஆன்மீகத்துறை, வெளிநாடு, டிராவல்ஸ் மாதிரியான தொழில்கள் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஜோதிடம், சினிமா, அரசியல் மாதிரியான கலைத்தொழில்களும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் பாபாவை வழிபட்டு போய் கடன் கேட்டிங்கன்னா கடன் கேட்ட இடத்துல கிடைக்கும், கேட்டதை விட அதிகமாகவே கிடைக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே குழந்தை பிறப்பு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். பாபா வழிபடும்போது குழந்தை பிறப்பு சிறப்பாக இருக்கும். மருத்துவம் மூலம் குழந்தைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு பாபாவை வழிபடுறது நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சீரடி சாய்பாபா பொருளாதாரத்துக்கு பெரிய சப்போர்ட்டாக இருப்பார். குடும்ப வாழ்க்கைக்கு கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுப்பாரு. நீங்கள் மனைவி மூலமாக பொருளாதாரத்தை எதிர்பார்க்காம, கூட்டு தொழில் செய்யாமல், அடுத்தவங்க மேலே அதிக நம்பிக்கை வைக்காமல் இருந்தீங்கன்னா பாபாவை வழிபடுறதுனால பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. அதே நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா கூட பாபாவை வழிபட்டால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லப்பட்டிருக்கோ அந்த பிரச்சனைகள் நீங்கள் பாபாவை வழிபடும்போது கண்டிப்பாக வரும். இந்த 12 லக்கணத்துலையும் பொருளாதாரத்துக்காக பாபாவை வழிபடக்கூடிய சிறப்பான லக்கணம் இந்த கடக லக்கணம் தான். பாபாவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டிங்கன்னா பொருளாதாரத்தில் எந்த பிரச்சனையுமே வராது. குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வராமல் இருக்கணும்னா பாபாவை கோயிலில் போய் வழிபடுங்க, வீட்டில் வச்சு வழிபடாதீங்க. கோயிலுக்கு போகும்போது உங்கள் மனைவியையோ அல்லது தொழில் பார்ட்னர்களையோ கூட கூட்டிகிட்டு போகாதீங்க. அதே மாதிரி பாபா கோயிலில் கொடுக்கக்கூடிய உரியன்னு சொல்லக்கூடிய அந்த சாம்பல் விபூதியை உங்கள் மனைவி கிட்ட கொடுக்காதீங்க. அவங்க அந்த நெத்தியில் வச்சுக்கிட்டாங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதங்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்படும். உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிற தகவல்கள் எல்லாமே பொதுவான தகவல்களாக இருந்தாலும் உங்கள் லக்கண புள்ளியை பொறுத்து கடக லக்கணத்தில் ஒரு 50,000 பேர் பிறந்திருந்தா 15,000 பேருக்கு இந்த பலன்கள் பொருந்தி வந்துடும். அடுத்த பதிவில் பார்ப்போம். நன்றி.